இந்த திண்டை இடிச்சிட்டாங்க. நாங்கள் வெளியூர் போயிருந்தோம். ஒரு கார் வருது ப்ளூ கலரில். அந்த கார் தான் இங்கேருந்து கோயில் பக்கத்துலேருந்து வருது. ஆறாம் நம்பர் ரோடு முனையிலேருந்து வந்து அதை தான் இடிச்சிட்டு போகிற மாதிரி தெரியுது. ஸ்லோ ப்ளே பேக் போட்டிருக்கேன். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மணி இப்போ ரெண்டு ஐம்பத்தெட்டு பன்னெண்டு செகண்டு. C C T V footage இது. போர்ட்டிகோவில் இருக்கிற சிசிடிவி பார்த்தா தெரியும். இந்த கேட்டுக்கு வெளியில் ஒரு பூச்சி போட்டு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன திண்டு மாதிரி இருக்கும். தெருக்கெலாம் போகாத அது. அந்த கேட்லேருந்து கொஞ்சம் தான், ஒரு ஒன்றரை அடி அந்த மாதிரி இருக்கும். ரோட்லேருந்து ஒரு சின்ன ஸ்லோப் இருக்கும் போர்ட்டிகோக்கு வர்றதுக்கு. இதுதான் போர்ட்டிகோ ஃப்ரண்ட் வியூ. இது கேமரா டூ. ஒரு தடவை இந்த தள்ளி நிற்கிற அந்த வேன், வெஜிடபிள் வேன், அது ஒரு தடவை இடிச்சுது. அப்புறம் அவங்களே வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி சிசிடிவியில் தான் அவங்க இடித்ததை கண்டுபிடிச்சோம். இப்போ இப்போ தான் ஊர்லேருந்து வந்தோம். அது இது இடிபட்டு கீழே கிடக்குது. அதான் எந்த வண்டி இடிச்சுதுங்கிறத பார்க்குறதுக்கு தான் இப்போது சிசிடிவி ப்ளே பண்ணியிருக்குது.
ஆஃப் பண்ணு. இது மேலே மேலே அந்த ஸ்கொயர் பட்டன் இருக்குல்ல மேலே. இந்த திண்டு வந்து ஒரு வெஹிக்கிள் வந்து இடிச்சிருச்சு. முன்னே இதே மாதிரி இந்த காய்கறி வேன் ஒரு முறை இடித்தாங்க. சிசிடிவி வச்சு பார்த்து சொன்னோன்னே அப்புறம் அவங்க வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க. இப்போ ஊருக்கு போயிருந்தோம், திருப்பி இடிச்சிருக்கு. இப்போ வந்து பார்க்கும்போது இப்போ சிசிடிவி செக் பண்ணிகிட்ருக்கோம். பதினாறாம் தேதி சனிக்கிழமை, ஆகஸ்ட்டு மாதம் எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, டைம் ரெண்டு ஐம்பத்தேழு. ஒரு ப்ளூ கார் வந்த மாதிரி இருந்தது. அது ஒரு ஓரமாக போன மாதிரி இருந்தது. அந்த கார் கிராஸ் பண்ணி போனோடனே இது வந்து இடிஞ்சு கிடந்தது. அதனால் அதுதான் இடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். போர்ட்டிகோவில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு இது கேமரா ஒன்று, போர்ட்டிகோ ஃப்ரண்ட்டு, இது கேமரா டூ. கிழக்கு பக்கம் இருந்து வர்ற தெருவோடி பகுதியை காட்டுது. இது கேமரா ஃபோர், அணைக்கல் பக்கம், அந்த சின்ன அகஸ்தியர் கோயில் பக்கத்துலேருந்து மேற்கு பக்கத்துலேருந்து வர்ற தெரு பகுதியை காட்டுது. இப்போது ஸ்லோ ப்ளேபேக் போட்டிருக்குது.
இந்த வேன் இவங்க எப்பொழுதும் இங்கே விடுறதுனால அந்த வேன் போக தெருவில் இடம் இல்லைன்ட்டு ரொம்ப ஒதுக்கி கொண்டாந்து ஓட்டுறதுனால அப்படி இடிக்கிறாங்களா, எதனால இடிக்கிறாங்கன்னு தெரில. ஆனால் ஸ்பேஸ் நிறைய தான் இருக்குது, அவ்வளோ ஓரமாக வர வேண்டிய தேவையில்லை. கேட்லேருந்து அது வந்து ஒரு ஒன்றரை அடி தான் இருக்கும். பூச்சி போட்டு வரக்கூடாதுன்னு சும்மா ஒரு திண்டு கட்டி வச்சுருந்தது சேஃப்டிக்கு. ஸ்னேக்ஸ் நிறைய முன்னாடி வந்துட்டு இருந்தது, அது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. பக்கத்து வீட்டில் ஆள்லாம் குடி இல்லாமல் இருந்தாங்க, பூட்டி போட்டிருந்தது. ஒன்று இந்த வேன் தான் இடிச்சுது. இது ஒரு வெஜிடபிள் வேனு. ஆறாம் நம்பர் ரோட்டில் தான் அவங்க கடை இருக்குது. அப்புறம் அந்த சிசிடிவியில் பார்த்து அவங்கள சொல்லி அப்புறம் அவங்க வந்து ஆளை வச்சு சரி பண்ணாங்க. இடிச்சது தெரியாமல் இடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. வேணா இந்த பக்கம் நிப்பாட்டுவாங்க முன்னாடி, இங்கே நிப்பாட்டுற வேணாம் இந்த பக்கம் அந்த வீட்டில் ஆள் இல்லாதப்போ அங்கே நிப்பாட்டிட்டு எடுக்கும்போது இடிச்சிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டான். இப்போ யார் வந்து இடிச்சான்னு தெரில. சிசிடி இந்த கார் தான் அநேகமாக ஸ்லோவாக தான் வருது. காரோடைய நம்பர் ஆ எவ்வளோ ஓரமாக வரான். இடிச்சிட்டான் இடிச்சிட்டான் காரு, ப்ளூ கலர் காரு, அவன் தான் இடிச்சிட்டான்.
ஏன் இவ்வளோ ஸ்லோவாக?
ரிவர்ஸ் எடுக்கிறான், ஓட்ட தெரியாமல் லைசன்ஸ் இல்லாதவன் போல் தெரியுது. திருப்பி ப்ளேபேக் பண்ணி நம்பரை நோட் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இடிச்சிட்டு வேணும்னே வந்து இடிச்சிட்டு போகிற மாதிரி போகிறான். நின்று இறங்கி பார்க்குறானான்னு பார்க்கலாம். என்ன மாடல் காரு, நிப்பாட்டுறானா காரை. ப்ளூ கலரு, ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது பதினஞ்சு அந்த வந்து பார்க்குறான் ஒருத்தன் இடிச்சதை. இவன் தான் ஓட்டிகிட்டு வந்திருக்கான்.
இந்த வந்து பார்க்குறான், மெடிக்கலுக்கு போகிறான். எத்தாப்பில் வீட்டுக்கு எத்தாப்பில் இருக்க மெடிக்கலுக்கு மெடிக்கலில் போய் கேட்டுற வேண்டியதான் காமிச்சு. ஒரு பையன் நடந்து போகிறான். இன்னொரு முறை ஸ்லோவாக இந்த காரோடைய நம்பர் என்னென்னுங்கிறதையும் பார்க்க போகிறேன். மெடிக்கல்லையும் யாருன்னு விசாரிக்க போகிறேன். காரை இடிச்சிட்டு ரிவர்ஸில் போகிறார் அவர். இது வந்து கேமரா ஃபோரில், திருப்பி இன்னொரு கேமராலையும் நான் காட்டுறேன். அந்த அல் அன்சார் மெடிக்கலுக்கு வந்த டாக்டர் மாதிரி தான் தெரியுது, Volkswagen மாதிரி தெரியுது, நம்பரும் ஓரளவுக்கு தெரியுது. Blue colour car. உள்ள பில்டிங் உள்ளே போகிறாரு. காரை கொஞ்சம் தூரம் தள்ளி நிப்பாட்டிட்டு. டைம் வந்து இதுதான் டைமு. இடிச்சிட்டு அந்த இது விழுந்து கிடக்குது பாருங்கள், அந்த திண்டு. காரை அங்கே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு உள்ளே போயிட்டார். அந்த அல் அன்சார் மெடிக்கலுக்குள்ளே டாக்டராக தான் இருக்கணும். இப்போ ப்ளேபேக் போடுறேன். அவர் காரு அந்த ப்ளேபேக்னால் ரிவர்ஸில் வரும் C C T V recording. Play backward. இதுதான் காரு. காரோட நம்பர் ஓரளவுக்கு தெரியுது. ரிவர்ஸில் அவர் இடித்ததை இன்னும் தெளிவாக பார்க்கலாம். இப்போ கார் வந்து சிசிடிவி ரெக்கார்டிங் வந்து ரிவர்ஸில் ப்ளே பண்ணியிருக்குது. ஓட்ட தெரியாமல் ஓட்டினாரா என்னன்னு தெரில. இங்கே இருந்து இந்த பக்கத்துலேருந்து இவ்வளோ இடம் கிடக்குது ரோட்டில், இங்கே வந்து இடிச்சுட்டு அங்கே போய் நிப்பாட்டியிருக்காரு. ஒவ்வொரு செகண்டாக குறைஞ்சிட்டு வருது. சிசிடிவி ரெக்கார்டிங்கில் சிசிடிவி ரெக்கார்டிங்கில் ஸ்லோ ப்ளேபேக் வந்து பேக்வேர்டில் போட்டிருக்குது. ஸோ கார் எப்படி வந்து இடிச்சுதுங்கிறத இன்னும் தெளிவாக பார்க்கலாம். இந்த ரோட்டில் நடந்துட்டு போன பையன் இப்போ ரிவர்ஸில் நடந்துட்டு வர மாதிரி அது சிசிடிவியில் நம்ம ரிவர்ஸ் பண்ணுறதுனால அப்படி காட்டுது. இந்த பையன் இங்கேருந்து இவர் இடித்த உடனே அவன் நடந்து போனான். அவரும் இடித்த உடனே காரை விட்டு இறங்கி உள்ளே எத்தாப்புல அல் அன்சார் மெடிக்கலுக்கு தான் போனார். டாக்டர் தான் இருக்கணும், இல்லை அவங்கள்ட்ட மெடிக்கலில் இப்போ போய் இது ரெக்கார்டிங் முடிச்சுட்டு கேட்க போகிறோம். இந்த இவர் தான் டாக்டர். கார்லேருந்து இறங்கினார். அநேகமாக டாக்டராக இருக்கணும், இல்லை இவர் யாராக இருந்தாலும் என்னென்னு விசாரிக்கணும். அவர் எப்படி அந்த காரை ஓட்டினாருங்கிறது இப்போது பார்க்கலாம் நம்ம. இதுதான் இதா வந்து இதில் இடிக்கிறார். இடித்த உடனே காரை கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்துட்டு திரும்பி போகிறாரு. கார் போகும்போது இந்த இடத்துல பாஸ் போட்டுற அந்த நம்பரை பார்ப்போம், கார் நம்பரை. இல்லை இப்போ திருப்பியும் பின்னாடி போகுது வீடியோ. இதில் வந்து ப்ளே ஸ்லோ ப்ளே ஃபார்வர்ட் போட்டுட்டு அங்கேயே இரு. அந்த கார் முன்னாடி வரும்போது அந்த பேக்கில் அந்த நம்பர் பெருசாக தெரிஞ்சுன்னா பாஸ் போட்டு அதை ஃபோட்டோ எடுப்போம். இப்போ வரும் திருப்பியும் அந்த கார் இடிக்கிற காட்சி. இந்த வந்து இடிச்சிட்டாரு, அந்த இதை இடித்து தூக்கிட்டார் திண்டை. அவர் ரிவர்ஸ் எடுக்கிறாரு. ப்ளூ கலர் கார் தான். பஸ் போடுமா. ஆ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்பர். Volkswagen தான், ப்ளூ கலர் காரு. இப்போ வீடியோ இதோடு முடிச்சுட்டு ஒரு